வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மரகத கேப்சூல், முத்து கேப்சூல், ரெட் கேப்சூல் மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் விந்து வெளியேறாமல் உடல் உறவுல ஈடுபட முடியும். சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லைனாலும் சரி, சுத்தமாக விருப்பத்தன்மை ஜீரோ பர்சன்டில் இருந்தாலும் சரி, இது என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய டெஸ்டாஸ்டீரான் ஹார்மோன்ஸ் லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணி விடுது. இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நேச்சுரலாகவே வந்து நம்மளுக்கு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தருதுங்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து தேவைன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடம்புக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. அது மட்டும் இல்லை, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால பிறப்புறுப்பு வந்து சரிவர செயல்படலை, விருப்பத்தன்மை இருந்தாலும் எனக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியல, எனக்கெல்லாம் வந்து சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களும் இதை வந்து தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதேமாதிரி விருப்பத்தன்மை இருந்தாலும் இந்த பிறப்பு பெண் பெண்ணுறுப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அதிகப்படியான உணர்ச்சிகள் உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளிப்படுது அப்படின்ற நண்பர்களும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயதில் வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் பலம் இழந்து என்ன ஆகும்னா டக்குன்னு வந்து விந்து வெளியேற மாதிரி ஆகிடும். காலப்போக்கில் அது சுத்தமாகவே செயல்படாமல் போயிடும். அதனால் வந்து இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய ஆண் உறுப்பை பழையபடி நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். நினைக்கும் பொழுது விருப்பத்தன்மையை வர வைக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தெல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. உங்களுக்கு ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் மணி கணக்கில் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. சூப்பரான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. அதனால தான் வந்து மூணு மருந்து நான் வந்து ஒன்றா காட்டிகிட்ருக்கேன். இன்றைக்கி நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்லையுமே முப்பது முப்பது ப்ராடக்ட் முப்பது முப்பது பாக்கெட் வந்து இன்றைக்கி ஃப்ரீயாக, அதாவது என்னென்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் முப்பது முப்பது ப்ராடக்ட் ஒவ்வொரு மூலிகை மருந்துலையுமே நாங்கள் ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். அதனால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். உங்களுக்கு சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லைனாலும் விருப்பத்தன்மையை வர வச்சு கொடுக்கும். அதேமாரி விந்து வந்து நீர்த்து போயிருந்தாலும் சரி, துர்நாற்றம் வீசினாலும் சரி, எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் இல்லாத மருந்துங்க. மூலிகைன்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நிரந்தரமாக சரியாகும். தேவைப்படுறவங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன்.